வணக்கம். மற்ற எல்லாவற்றை காட்டிலும் வள்ளுவர் நட்பு என்பது குறித்து மிகவும் கவனமாகவும் அதிகமாகவும் பேசுகின்றார். ஒருவரோடு நட்பு கொள்ளும்போது, அவரோடு அன்பாக இருக்கும் பொழுது, அவரோடு உறவு பாராட்டும் பொழுது, அதற்கு முன்னரே பல முறை தேர்ந்து தெளிந்து ஆராய்ந்து அச்செயலை செய்ய வேண்டும் என்கிறார். நீங்கள் நட்பாக இருக்கக்கூடிய அல்லது நட்பு கொள்ள விரும்பக்கூடிய ஒருவருடைய குணங்கள் என்னென்ன, அவருடைய குற்றங்கள் என்னென்ன, அவருடைய பண்புகளும் இயல்புகளும் எத்தன்மையன என்பதையெல்லாம் பல முறை தேர்ந்து தெளிந்து ஆராய வேண்டும். வள்ளுவர் எங்கெல்லாம் ஒரு சொல்லை அடுக்கி சொல்லுகின்றாரோ அங்கு அதை திரும்ப திரும்ப வலியுறுத்துகிறார் என்று பொருள். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் என்று சொல்லுவதைப் போல வள்ளுவர் நட்பு கொள்ளுகின்ற பொழுது ஆய்ந்து ஆய்ந்து அந்த நட்பினை மேற்கொள்ள வேண்டும் என்கிறார். அப்படி செய்யாவிட்டால் என்ன ஆகும் தெரியுமா? அந்த நட்பு தொடக்கத்திலே இனிமையாக மகிழ்வாக இருக்கும். ஆனால் அது இறுதியிலே உங்களுக்கு அழிவை தந்துவிடும். தகுதியற்ற ஒருவர் மீது கொண்ட அன்பு, தகுதியற்ற ஒருவரோடு வைத்து கொண்ட நட்பு உங்களுடைய காலம் முழுக்க நீங்கள் இறந்து போகின்ற வரையில் உங்களுக்கு துன்பத்தை தரும். இறக்கும் வரையில் துன்பம் தரும் என்பது மட்டுமல்ல, அத்துன்பத்தாலேயே நீங்கள் இறந்து போகவும் கூடும் என்கிறார் வள்ளுவர். இப்படிப்பட்ட ஒருவரோடு நாம் நட்பு கொண்டோமே என்று நினைத்து நினைத்து வருந்தக்கூடிய அளவிலே, காலமெல்லாம் வருந்தக்கூடிய அளவிலே, இறக்கும் வரையில் துன்பப்படக்கூடிய அளவிலே, துன்பப்பட்டே இறக்கக்கூடிய வகையிலே அந்த நட்பு அமைந்துவிடும் என்று எச்சரிக்கிறார். நட்பு ஆராய்தல் என்ற அதிகாரத்தில் பேசுகின்றார். ஆய்ந்து ஆய்ந்து கொள்ளாதான் கேண்மை கடைமுறை தான் சாம் துயரம் தரும். நன்றி, வணக்கம்.